சார் வணக்கம் சார் வணக்கம் சார் மீனாட்சி ஆ மீனாட்சி வணக்கம் சார் வணக்கம் நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு உங்க நண்பர் வந்து குற்றச்சாட்டுல இருக்காரு விசாரணை நடக்கு தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதுல எந்த இது இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட ரீதி இல்ல இல்லாம மறைவமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வந்தது அவர் பெண்ணு என்ன

சார் அவரும் அங்க வந்து அவர் மேல ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டன்ல இருக்கா இல்லையா இருக்கு யாராவது கேட்டாங்களா ரஜினி சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்ப என்னையே கேக்குறீங்க தம்பி எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லு ட்ரை பண்றோம் கரெக்டா நீங்க தடை பாக்கிறது தும்பிக்க நான் தடை பார்க்க அவர் தட்டி பார்க்கறது வயிறு எல்லாரும் கண்ணு கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு ஊடகத்து சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்க நடத்தாதீங்க நாங்க வந்து ஒரு சரிஷம் இருங்க இருக்கு பதறாய் பதறாய்ங்க இருங்க சார் இருங்க சார் சார் ஒரு கேளுங்கல நீங்க வந்து அவசரமா இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல தயாரிப்பில் போயிடணும் அது அந்த தயாரிப்பதை பதிலானு சொன்னுமே சொல்லணும் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்வி கூட அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்றாரு இப்ப மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் படம் வியாபாரம் ஆகல கெடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அவர் மைண்ட் செட் பூரா இருக்கும் நம்ம ஒரு மீட்டர் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு தனியா பிரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசினீங்கன்னு சொல்லிட்டோம் அவரத சொல்லிட்டோம் இதை தொடர்ந்து பேசி என்ன முடிவுக்கு வராத பேசு புரியுதா கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சா கிண்ணம் தெய்யுமா ரெண்டு பேர் மாறி நீங்க ஒரு கேள்வி கேக்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதில் அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கடைசியில அதனால இப்ப என்ன வழிதான் ஆதம் பாவா சொல்ற மாதிரி பாபா தானே ஆமா இப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச வியாபாரம் பண்ணணும் இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சிருக்கோம் அந்த வேலையை பாத்துருவோம்னு நினைச்சிக்கிட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீர்ன்னு சொல்லிக்கிட்டோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காது காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்றேன் அப்புறம் இல்ல வளர்க்கே நான் வள ஒன் மூணு மணி உட்காந்துருந்தா இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நல்லா உட்காந்துருப்போம் எல்லாரும் உட்காந்துருப்போம் கேளுங்க சொல்லல சொல்ல வச்சாங்க அதாவது அவர் தான் அவர்தான எடுத்து தயாரிப்பு கால ஒழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா சொன்னா பகுத்த என்னைக்குமே விழுகுறாங்க என்னைக்குமே விழுகுறாங்க பகுத்தறிவு பேசுற கட்சியா இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியா இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்க எல்லாம் பார்க்கலையா அந்த நேரத்துல அந்த காட்சி எடுக்கும் போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அந்த படத்துல வச்சிருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்ல சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சு போயிருவாங்க மேல போக வராது யாராவது ஒருத்தர் மைக் கொடுத்த கையில வந்த கேள்வி கேட்டா நல்லா இருக்கும் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பயணப்பட்டு தொடர்ச்சியா

என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன் அவ்வளோதான் இல்லையே வணக்கம்ண்ணா குற்றபத்திரிக்கை நன்றி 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 அண்ணே முடித்து வைப்பேன் அண்ணே முடித்து நியாயமான ஏன் கொடுத்தேன்னு கேக்குறீங்க அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறேன் இந்த வழக்கு குறித்து இந்த தொடங்கின உடனே என்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்பவம் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்ப நான் சொன்னேன் நான் விசாரணை முடிச்சிட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்க இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்குதான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால நான் அதை சொல்ல வேண்டியது நான் நீங்க ஏன் தன்னுக்கு கொடுத்தீங்கன்னு கேக்குறீங்க கொடுத்ததுக்கு அப்புறமும் நாங்க கேள்வி மிச்சம் இருப்பாங்க

இருங்க சார் எனக்கு மல்லி ஐயோ எனக்கு மல்லி ரொம்ப பிடிக்கும் ஐயோ அதனால சார் ஏன்னா காசி ஆனந்த எனக்கு இருந்துச்சு அதனால எனக்கு அது காசி ஆனந்த எனக்கு இருக்கு அது காசி ஆனந்தில் இருந்தது காசி ஆனந்தில் இருந்ததுதான் கூட சொல்றது சார் படத்தை வந்து பிசினஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க அதை நீங்க சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையா சர்ச்சையாகும்

கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்க சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாரன் அவருடைய புகைப்படத்தில் சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கள பண்ணியிருக்காங்க இது அது வெளியில் இருக்கு படத்தில் அது கட் பண்ணியிருக்காங்க ஒரு தமிழ்நாட்டில் தின அரசி இருக்காங்க

ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து என்றால் மாதவன் மறைவுதல் என்கிற மாதிரி அவரோட முகல யாராலயே இந்த காலத்துல மறைக்கிறது அப்படி ஒரு ஒருவேளை ஐயா பிரபார்ணம் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல பாலா சார் தனித்தனியா தான் இருக்காங்க பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா தான் இருக்காங்க அமிரேண்ணா அமிரேண்ணா பார்த்து தாண்டிதான் انا இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு क्वेश्चन. உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம் வந்துருது. காலையில இதை ஐட்டாங்க. ஆக்சிடென்டா ஐட்டாங்க. அது நீ எப்படி பாக்குறீங்க நான் இறைவன் மிகப்பெரியன்னு பார்க்கிறேன். நான் அப்படி பார்க்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் புரியல ஜான். ਉਹ அப்படி ஒண்ணு இல்லை. அவர் ஒண்ணு என்ன என்ன

நான் இறைவன் மிகப்பெரியவன் எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவர் பெரிய அரிசவர் சொல்றாரு இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காவது கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்னும் அந்த அரபு சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அது யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு நூல் இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட் ஒருத்தர் நக்களுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போ உண்மை மட்டும் எனக்கு தெளிவா புரிஞ்சது அதை நான் அரசியலா அரசியலாக பதில் சொல்லித்தான் தான் ஆகணும்ன்றதால சொல்றேன் யாப்ப பார்த்தாலும் பாரத் மாத்யா கி ஜி ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிக சொல்லிச்சு பாருங்க அப்ப இறைவன் மிக பெரியவனான்றதுனால உணர முடிச்சு அது அப்படியே கேளுங்க உங்களுக்கு அந்த கேடே நீங்க பதில் அதெல்லாம் ஒண்ணு இல்லை கேளுங்க ஒரு காமெடி அதாவது பொலிட்டிகல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க ஆனா பேனர்ல வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க அவங்க எல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்க இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசியல்வாதி கூட காமெடி தான் பண்ணிட்டு இருக்காங்க யார் அரசியல் வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தான் என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாரு படத்துல இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படம் பாருங்க அதுக்கு மேல உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க எந்த திட்டமும் இல்லை அவருடைய அறிவுரை இருந்தது

நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்க தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீ படம் பாருங்க உங்களுக்கு தெரிய நீங்களும் அத செய்வீங்க சார் ஈடில இருந்து நம்ம சாதிக்கணும் இப்போ படத்துக்கு வருவோம் சார் இப்ப அந்த படத்துல வந்து இந்த டேபிள் கடியிலன்ற வசனம் வந்து யூடியூப்ல பார்க்கும்போது போது அது மியூட் பண்ணல ஆனா இப்போ நீங்க டெய்லர் போட்டு காட்டும் அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு ஆனா

வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் படம் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது அவ்வளவுதான் தான் நன்றி மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம் நன்றி